தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஆணைக்கிணங்க திமுக கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மேற்கு மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனைகள் விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் கோவை பீளமேடு பகுதி தண்ணீர் பந்தல் பகுதியில் இன்று ஜூலை 1 நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பேச்சாளர்கள் மீனா லோகு, சுகன் மந்திரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கோவை மாநகர மாவட்ட திமுக துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழக பொறுப்பாளர்கள், மாநகராட்சி மண்டல தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், அனைத்து சார்பு அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், சார்பு அணிகளின் துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், BLA 2 பாக முகவர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.